Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 1வது வசனம் 2வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். அல்லேலூயா. பாருங்க, நல்ல ஒரு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, என் பெலனாகிய கர்த்தாவே. நமக்கு பெலன் யாரு தெரியுமாங்க? இயேசு கிறிஸ்து தான். அல்லேலூயா. பெலனை தருகிறவர் இயேசு கிறிஸ்து தான். அல்லேலூயா. அப்போ பாருங்க, உம்மில் அன்பு கூறுவேன். அவர் அன்பு கூறுகிறார். ரெண்டாவது வசனம் சொல்லுது பாருங்க, கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும். அல்லேலூயா. அவர் நமக்கு கன்மலையாக இருக்கிறார். கன்மலையாக மட்டுமல்ல, கோட்டையாக இருக்கிறார். நல்லா பாருங்க, எத்தனை வார்த்தைகள் அதில் இருக்கிறது. என் இரட்சகரும், அல்லேலூயா, அவர் தான் நம்முடைய இரட்சகர். என் தேவனும் அவர் தான் நம்முடைய தேவன். இயேசு தான் நம்முடைய தேவன். நான் அடைக்கலம். அல்லேலூயா. இப்போ பாருங்க, அவர் அடைக்கலமாய் நமக்கு இருக்காக. அடைக்கலம் புகும் என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். அல்லேலூயா. நமக்கு அவர், உங்களுக்கு அவர் உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். அல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்கிற, அந்த வார்த்தையின்படி நடக்கிற, ஆண்டவரை பிடித்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அவர் எப்படி இருக்கிறாரா? அடைக்கலமாய் இருக்கிறார். அல்லேலூயா. அடைக்கலம்னா என்ன தெரியுங்களா? நம்ம பாருங்க, நம்முடைய எல்லா சூழ்நிலையிலும் மனிதர்களால் கைவிடப்பட்ட சூழ்நிலையில நாம் தவிர்த்து நிற்கும் பொழுது அவர் அடைக்கலமாய் வந்து நம்மளை அரவணைத்து கொள்ளுகிறார். அல்லேலூயா. அப்ப பாருங்க, நல்ல ஒரு ஆண்டவருடைய வார்த்தை. அவர் கன்மலையாய் இருக்கிறார், கோட்டையாய் இருக்கிறார், இரட்சகராய் இருக்கிறார், தேவனுமாய் இருக்கிறார். அப்ப அடைக்கலமும் துருகமுமாய் இருக்கிறார், கேடகமாய் இருக்கிறார், இரட்சணிய கொம்புமாய் இருக்கிறார், உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். நம்மை உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தைகளை, வேதத்தை ஒவ்வொரு நாளும் நீங்கள் தியானிங்க, வாசிங்க. அப்ப கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரையா. நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனோட பரிசுத்த கரத்துல ஒரு விசையா எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொற்பாதத்தில் தருகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் எனக்கு ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.